அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலையிலே உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. வேதத்திலிருந்து நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். யோவான் சுவிசேஷம் பதினொன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று நான் உனக்கு சொல்லவில்லையா என்று கேட்டார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, லாசரு என்கிறதான அவனுடைய சிநேகிதன் மரித்து போய்விட்டான். அவன் உயிரோடு எழுப்ப வேண்டும் என்பதற்காக அன்று கல்லறை அருகிலே வருகின்றார். அப்பொழுது மார்த்தாள் சொல்லுகின்றார், கல்லை புரட்டுங்கள் என்று இயேசு சொன்ன பொழுது மார்த்தாள் சொல்லுகின்றார், ஆண்டவரே, நாலு நாளாயிற்றே, இப்பொழுது நாறி போகுமே, நாறி இருக்குமே என்று சொல்லுகின்றார். ஆண்டவர் சொல்லுகின்றார், நாலு நாளாகட்டு, நாற்பது நாளாகட்டு, நாலாயிரம் வருஷமாகட்டு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே எல்லாமே தோத்து போய்விட்டதோ, நம்பிக்கை இழந்துட்டீங்களா, இனி ஒரு மேன்மையே எனக்கு இல்லை என்கிறதான ஒரு காரியத்தை வந்துட்டீங்களா? இந்த வியாதி இனி சுகமாகாது, இந்த பிள்ளை இனி படித்து வேலைக்கு போகாது, இனி எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்காது, எல்லாமே தோல்வி என்று வந்து விட்டீர்களா? ஒன்னே ஒன்று, நீங்க விசுவாசிங்க, தேவ மகிமை உங்க வாழ்க்கையில் வெளிப்படும். அவரால் முடியாத காரியம் இல்லை. மரியாள், புருஷனை அறியாத மரியாள் சொன்னாள், மகிமையானவர், வல்லமையுடையவர் எனக்கு மகிமையானதை செய்தார் என்றார். அவரை விசுவாசி, உனக்கு அற்புதம் நடக்கும். பைபிள் சொல்லுகிறது, ஏசாயா இருபத்தெட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தில், விசுவாசிக்கிறவன் பதறான். ஆண்டவரை விசுவாசிங்க தம்பி, நாலு நாளாயிற்று நாறி போகுமே என்று சொல்லி மரியாள் சொன்னபோது சொன்னார். நீ விசுவாசிக்கும் போது எப்படிப்பட்ட பிரச்சனையா இருக்கட்டும், என்ன போராட்டமா இருக்கட்டும், ஆண்டவர் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், கட்டாயம் செய்வார். என்னுடைய வாழ்க்கையிலே நம்ப முடியாத, கிரகிக்க முடியாத பெரிய காரியங்களை ஒவ்வொரு நாளும் அவர் செய்கிறதை நான் பார்க்கிறேன். உங்களுக்கு செய்வார், அற்புதம் நடக்கும். குழந்தையே இல்லை டாக்டர் சொல்லிட்டாங்களா, குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். இந்த பிள்ளை இனி படிக்கவே படிக்காது, வேலையே இல்லைன்னு சொல்லிட்டாங்களா, நல்லா படித்து வேலைக்கு போவார். அவரை விசுவாசிங்க, ஆண்டவரை விசுவாசிங்க, தேவ மகிமை உங்க வாழ்க்கையில் வெளிப்படும். ஒரு சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, இந்த பிள்ளைகளை ஆசீர்வதியும். நாலு நாளாயிற்றே நாருமே என்று சொன்னார். ஐயோ, தேவனை விசுவாசிக்கும் பொழுது என்ன பிரச்சனையாக இருக்கலாம், என்ன போராட்டமாக இருக்கலாம், அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். உம்மை விசுவாசிக்க வேண்டும், உம்மை நம்ப வேண்டும் அப்பா, நம்பி உம்மிடத்தில் வர வேண்டும். அப்படியே செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.